டைம் பீயிங் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கிறாங்க. தற்காலிகமாக இதை நிறுத்தி வைத்திருக்கின்றோம் மாநில அரசு எங்களுக்கு சொல்லும் வரை. வருகின்ற பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த மூன்று நாள்ல மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் சென்னைக்கு வர்றாங்க. இந்த ஊரினுடைய அம்பலக்கார ஐயா, சமுதாய தலைவர்கள், பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க. நீங்க அஞ்சு பேர் சென்னைக்கு வர போறீங்க. இந்த தேதியில மத்திய அமைச்சர், சுரங்கத்தினுடைய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் அவங்களே அறிவிக்க போறாங்க. இங்கே எந்த காரணத்திற்கும் இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர்ல இந்த டங்ஸ்டன் இதற்கான இது வராதுன்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் வேண்டி வேண்டுகோள் விடுக்கிறேன் அம்மா. பொங்கல் வருது, நீங்கள் எல்லோருமே கால் கடுக்க நடந்து வரும் பொழுது உங்களுக்கு கண்ணீர் வருகிறதோ இல்லையோ, கண்ணீர் எங்களுக்கு வருது. அதனால் நீங்கள் தயவு செய்து இந்த போராட்டத்தை கைவிட வேண்டும். அதிகமா நேரம் நான் உங்கள்கிட்ட கேட்கல. பொங்கல் முடித்த பிறகு மத்திய அமைச்சர் இங்கே வந்து சென்னைக்கு வரும்போது உங்க தலைவர்கள் அஞ்சு பேர் அங்க வருவாங்க. அமைச்சர் அவருடைய வாயில முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்று உங்களுக்கு சொல்ல போறாங்க. வரும்பொழுது அமைச்சர்கிட்ட தொலைபேசியிலே பேசிவிட்டு நான் இங்கே வந்திருக்கின்றேன். தொலைபேசியில பேசிட்டு இங்க வந்திருக்கிறேங்கம்மா. அதனால் நல்லது நடக்கும். பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லோருக்கும் அன்பான வேண்டுகோள். எங்களை மிகுந்த பாசத்தோடு அன்போடு இங்க வரவழைச்சிருக்கிறீங்க.
கொலை கொலவை போடுங்க, கொலவை போடுங்க, கொலவை போடுங்க.
இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா